கடந்த நான்கு ஆண்டுகள்ல எலக்ட்ரானிக்ஸ், ஜிசிசி, ஆர்என்டி போன்ற துறைகள்ல மகத்தான வளர்ச்சியை சாதிச்சிருக்கிறோம். எலக்ட்ரானிக்ஸ் துறையில பதினான்கு புள்ளி ஆறு அஞ்சு பில்லியன் டாலர் பொருட்கள் ஏற்றுமதியோட இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருக்கிறோம். ஒட்டுமொத்த இந்தியாவோட எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்ல நம்மளோட பங்கு நாற்பத்தோரு பர்சன்ட். கடந்த நான்கு ஆண்டுகள்ல இந்த துறையில ஒன்பது மடங்கு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கிறோம். இது ஜஸ்ட் டேட்டா இல்ல, தமிழ்நாடு தான் எலக்ட்ரானிக்ஸ் கேபிட்டல்னு அழுத்தமா சொல்ற ஃபேக்ட் இது. இதை அடுத்த நிலைக்கு கொண்டு போக நானூற்றி நாற்பது கோடி ரூபாய் முதலீட்டுல ஒன்றிய அரசோடு சேர்ந்து இந்த சிப்காட் பிள்ளைப்பாக்கத்துல மின்னணு தயாரிப்பு தொகுப்பு மேற்கொள்ளப்பட இருக்கு. இதுல சூரிய ஒளி சார்ந்த கத்திரியக்க சோதனை மையம், மின் சாதனங்கள் சோதனை மையம், மின்னணு சான்றிதழ் ஆய்வகம், பிசிபி வடிவமைப்பு விரைவான மாதிரி தயாரிப்பு மையம், திறன் மேம்பாட்டு மையம், தொழிலாளர் வீட்டு வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி தரப்படும். உலக அளவுல எலக்ட்ரானிக்ஸ் கருவிகள் உற்பத்தி ஆயின. அந்த உற்பத்தியுடைய முக்கிய மையமா நாம இருக்கணும்னு மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி திட்டத்தை உருவாக்கி இருக்கோம். டிசைனிங் முதல் ப்ரொடக்ஷன் வரைக்கும் முழு மதிப்பு சங்கிலியையும் தமிழ்நாட்டில் கொண்டு வர மாதிரி இந்த திட்டம் இருக்கு. ஒன்றிய அரசு இப்படி ஒரு திட்டத்தை அறிவிச்சதுமே நம்ம திராவிட மாடல் அரசு தான் முதன் முதலா மாநிலத்துக்கான மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்தி திட்டத்தை அறிவிச்சோம். இதோட ரிசல்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த திட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்ட இருபத்தி நான்கு விண்ணப்பங்கள்ல ஆறு விண்ணப்பங்கள், அதாவது மூணுல ஒரு பங்கும் நாற்பது பர்சன்ட் அளவிலான முதலீடுகளும் தமிழ்நாட்டில் தான் மேற்கொள்ளப்பட இருக்கு. அது மட்டும் இல்ல, செமிகண்டக்டர் உற்பத்தி மற்றும் வடிவமைப்பு ஆகிய துறைகள்லையும் கவனம் செலுத்திட்டு வரோம். அதுக்காக தமிழ்நாடு செமிகண்டக்டர் மிஷன் டுவெண்ட்டி தேர்ட்டியை அறிவிச்சிருக்கிறோம். கடந்த ஆண்டு செமிகண்டக்டர் மற்றும் அட்வான்ஸ் எலக்ட்ரானிக்ஸ் பாலிசியையும் அறிவிச்சிருக்கிறோம். இப்படி தொலைநோக்கு சிந்தனையோட ஒரு ரோடு மேப் போட்டு பாலிசிகளை உருவாக்கி தொழில்களுக்கு உகந்த சூழலை உருவாக்கி இருக்கிற காரணத்தால தான் முதலீட்டாளர்களும் தமிழ்நாட்டை நோக்கி ஆர்வமா வராங்க. நம்ம இளைஞர்களுக்கும் வேலை வாய்ப்புகளும் கிடைக்குது. தமிழ்நாட்டு தமிழ்நாட்டோட வளர்ச்சி என்பது சீரான வளர்ச்சியா, அனைத்து மாவட்டங்களுக்கான வளர்ச்சியா இருக்கணும்னு நான் சொன்னேன். அப்படித்தான் ஒவ்வொரு திட்டத்தையும் உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனங்களோட திட்டங்களை பொறுத்த வரைக்கும் காஞ்சிபுரம், ஓசூர், கோவை, திருச்சி, திருநெல்வேலின்னு எல்லா பகுதிகளிலையும் உலகளாவிய மின்னணு நிறுவனங்களோட திட்டங்கள் நிறுவப்பட்டிருக்கு. அடுத்து தூத்துக்குடியில ஒரு மின்னணு உற்பத்தி தொகுதியை நிறுவ இருக்கிறோம். துறைமுக வசதியோடு இருக்கிற அங்கேயும் உங்களோட வருங்கால திட்டங்களை நிறுவ முன்வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறேன், கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு உற்பத்தி தொடங்குகிற உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கள் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் நிச்சயமாக உறுதியாக தருவோம். எனவே ஒளி தொடர்பிகள், டிஸ்பிளே கண்ணாடி, சூரிய ஒளி சிலிக்கான தகடுகள், மோட்டார் வாகன கண்ணாடி தொழில்நுட்பங்கள் போன்ற உங்களுடைய உயர்தர முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாங்க என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதோட புத்தாக்கம் மற்றும் உற்பத்தி துறைகளில் உங்களுடைய நினை நிபுணத்துவம், எங்களுடைய சூழலமைப்பு மற்றும் திறன்மிகு மனிதவளம் ஆகியவற்றை ஒருங்கிணைத்து செயல்படுவோம். தமிழ்நாட்டுக்கான உங்கள் பார்ட்னர்ஷிப் தொடர்ந்து வலுப்பெறணும், விரிவடைய வேண்டும், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு உதவ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.